உக்ரைனோட விமானப்படையை சேர்ந்த ஒரு F-16 விமானத்தை ரஷ்யா சமீபத்தில் நடந்த ஒரு ட்ரோன் அண்ட் மிசைல் ஸ்ட்ரைக்ல நியூட்ரலைஸ் பண்ண செய்தியை போன வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். ஆனா உக்ரைன் இதை அவ்வளவு சீக்கிரத்தில் ஒத்துக்கல. முதல்ல அந்த ஒரு விஷயத்தை மொத்தமா மூடி மறைச்சிட்டாங்க. ஆனா இதுக்கப்புறம் நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் அந்த பைலட்டோட டீடைல்ஸ்ன்றது வெளியில வந்ததுக்கு அப்புறமா அபிஷியலா உக்ரைனோட ஏர்ஃபோர்ஸ் ஒரு விஷயத்தை ஒத்துட்டு இருக்காங்க. ஆமா, சில டெக்னிக்கல் ரீசன்ஸ்னால எங்களோட ஒரு F-16 crash ஆயிடுச்சுன்னு. இதுவே கேட்கறதுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்குல்ல, என்னடா F-16 விமானத்தை தொடர்ந்து உக்ரைன் இழந்துட்டு இருக்காங்கன்னு. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்ல ஒரு ஆர்டிகல் ஆனது வெளியாகி இருக்கு. ஒரு 50,000 வீரர்களை சர்ப்ரைஸ் அஃபென்சிவ்க்காக சுமி ரீஜியன்ல ரஷ்யா இன்னும் ஒரு சில நாட்களுக்குள்ள உள்ள இறக்கலாம். இப்படி ரஷ்யா இந்த 50,000 வீரர்களை உள்ள இறக்குனாங்கன்னா அது ரஷ்யன் சம்மர் அஃபென்சிவோட ஒரு தொடக்கமா மட்டும்தான் இருக்கும். யாருமே எதிர்பார்க்காத விஷயம்ன்றது சுமி ரீஜன்ல வச்சு இன்னும் ஒரு சில நாட்கள்ல தொடங்குன்றத ஒரு ஆர்டிக்கலா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பத்தின தகவல்களை தான் இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை Tamil Pokkisham TP Trendings. Ukraine இது வரைக்கும் குறைஞ்சபட்சம் 4ல இருந்து 5 F-16 விமானங்களை இழந்திருக்கலாம்னு சொல்றாங்க. இதுல அபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட கணக்கின்படி பார்த்தோன்னா உக்ரைன் இழந்திருக்கக்கூடியது 3வது விமானம். ஆனா போட்டோ எவிடன்ஸ் ஏர்பேஸ்ல வச்சு அழிக்கப்பட்டது. இது வரைக்கும் வெளியில ஜியோலோகேட்டட் ஃபுட்டேஜஸ் மூலியமா கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கிறது 5 விமானங்கள். ஸோ இப்போ ரீசெண்டா உக்ரைன் இழந்திருக்கக்கூடிய அந்த விமானியோட பேரு மேக்சிம் ஒஸ்ட்ரிமான்கோ. இவர் உக்ரைனோட ரொம்பவே ஒரு டெக்கரேட்டட் பைலட்னு சொல்லலாம். ஏன்னா இந்த F-16 மிஷனை முடிக்கிறதுக்கு முன்னாடி உக்ரைனோட ஏர்ஃபோர்ஸ்க்காக பல்வேறு மிஷன்ல இவர் ஈடுபட்டிருக்காரு. இவரோட ஒரு முக்கியமான அச்சீவ்மெண்டா பார்க்கப்படுறது 2 Su-34 விமானங்கள்ல ஏரியல் பேட்டில் சுட்டு வீழ்த்தப்பட்டதா இவரோட பேர்ல அந்த ரெக்கார்ட்ஸ் ஆனது இருக்கு. ஸோ உக்ரைனோட ரொம்ப டெக்கரேட்டட் பைலட்டை இந்த இடத்துல இப்போ உக்ரைன் இழந்திருக்காங்க. உக்ரைனோட வேர்ஷனை பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் இப்படி ஒரு சம்பவமே நடக்கலன்றதை சொல்லிட்டாங்க. ஆனா வெஸ்டர்ன் மீடியாஸ்ல இருக்கக்கூடிய நிறைய ஆர்டிகல்ஸ்ல எவிடன்ஸோட இந்த லொகேஷன்ல தான் இந்த ஃபைட்டர் ஜெட் லாஸ் ஆயிருக்கு, இறந்தவர் இந்த நபர்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து அந்த டேட்டாவை ப்ராசஸ் பண்ணி வெளியில போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் உக்ரைன் இந்த விஷயத்தை அபிஷியல் கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. அதுலயும் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ரீசன்றது எனிமியோட ட்ரோன் அட்டாக்கை ரிப்பல் பண்றப்போ எங்களோட ஃபைட்டர் ஏர்கிராஃப்டை சில டெக்னிக்கல் ரீசன்ஸ்னால, டெக்னிக்கல் மால்ஃபங்க்ஷன்ஸ்னால நாங்கள் இழக்க நேரிட்டது. இப்படி இழந்ததுனால எங்களோட முக்கியமான ஒரு விமானியை நாங்கள் இழந்துட்டோம்னு அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. இவங்க அந்த டெக்னிக்கல் ரீசன் சொல்றது அந்த ஃபைட்டர் ஜெட்டை கேவலப்படுத்துற மாதிரியோ இல்லை அந்த ஃபைட்டர் ஜெட்டை வந்து தரம் தாழ்த்தி சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் கிடையாது. டெக்னிக்கல் மால்ஃபங்க்ஷன்னால அந்த விமானம் வீழ்த்தப்பட்டதா சொல்றது ஜஸ்ட் ஒரு கதை மட்டும்தான். ஆனா அதுவே அந்த விமானிக்கு கிடைக்கக்கூடிய அந்த அங்கீகாரத்தை அது அந்த இடத்துல தடைப்படுத்தப்படுது. இல்ல ஒரு நாட்டை சேர்ந்த விமானப்படைக்கு சொந்தமான அந்த விமானியை நீங்க இழக்கிறீங்கன்னா அவருக்கான அந்த அக்ரெடிஷன்றதை கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு மிஷன்ல ஈடுபட்டிருக்கப்ப அவர் இறந்துட்டாருன்னு சொன்னா அவரோட பேருன்றது அந்த இடத்துல பெருசா இருக்கும். ஆனா இது எல்லாத்தையும் மறைச்சு உக்ரைன் அந்த ஃபேஸை காமிக்கணுன்றதுக்காக, அவங்களோட அந்த ஃபேஸை சேவ் பண்ணணுன்றதுக்காக இந்த மாதிரி ஏகப்பட்ட கதைகளை சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா ஒரு விஷயத்தை யோசிங்க. ஒரு டெக்னிக்கல் மால்ஃபங்க்ஷனால ஒரு விமானமானது கீழே விழுந்து கிராஷ் ஆகுதுன்னா அதுக்கு முன்னாடியே அந்த விமானி வெளியில எஜெக்ட் ஆயிடுவாரு. 90% அவர் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புன்றது அந்த இடத்துல அதிகம். ஆனா அப்படி எதுவுமே இல்லாம ஃபைட்டர் ஜெட்டோட சேர்ந்து அந்த விமானியும் கீழே விழுந்து இறக்குறாருன்னா அந்த இடத்துல அவரால் வெளியே எஜெக்ட் ஆக முடியாத ஒரு சூழல். ஸோ இந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு மிசைலோ இல்லை ஒரு ட்ரோனோ அதை ஹிட் பண்ணி கடைசி கட்டத்தில் அந்த விமானியால பிழைக்க முடியல, வித்தின் செகண்ட்ஸ்ல இது எல்லாம் நடக்குதுன்னா அந்த இடத்துல டெக்னிக்கல் காசுனால இந்த விமானம் கீழே விழுந்து உடையல. ஸோ இந்த சுமி ரீஜனை பொறுத்த வரைக்கும் சுமியில ஏகப்பட்ட பகுதிகளானது இருக்கு. ஏன்னா ரஷ்யாவோட 2 மாகாணங்களை இது எல்லையாக கொண்டிருக்கக்கூடியது. இப்போ வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் வந்திருக்கக்கூடிய அந்த ஆர்டிகலின் படி பார்த்தோன்னா ரஷ்யா 50,000 வீரர்களை ஆல்ரெடி ரெக்ரூட் பண்ணிட்டு ரஷ்யன் சைட்ல நிறுத்தி வச்சிருக்காங்க. சின்ன சின்ன பேஸ் கேம்ப்ஸ் மாதிரி இந்த இடத்துல அமைச்சு இவங்க எல்லாரையும் உக்ரைனுக்குள்ள எப்படி கர்ஸ்க் பகுதியில் உக்ரைன் ஒரு சர்ப்ரைஸ் அஃபென்சிவ்க்கு உள்ள நுழைஞ்சாங்களோ அந்த மாதிரி சுமி ரீஜன்ல இப்போ மொத்தமா 49 இடங்கள்ல, சுமி ரீஜன்ல மட்டுமே 49 இடங்கள்ல பேட்டில் நடந்துட்டு இருக்கு. இந்த பேட்டில் பாயிண்ட்ஸ்ல இவங்களை உள்ள அனுப்புறது மூலயமா உக்ரைன் எதிர்பார்க்க முடியாத ஒரு நேரம் இருக்கும். நார்மலா பேட்டில் நடக்குதுன்னா இவங்க ஒரு 2 ரவுண்ட் ஆர்டிலரி ஃபயர் பண்ணுவாங்க, அதுக்கு எதிர் திசையில இருந்து ரஷ்யா 2 ரவுண்டு பண்றதுன்னு சொல்லிட்டு இது நார்மல் டே டு டே சினாரியோவா மாறிடும். ஆனா திடீர்னு இந்த இடத்துல அதிகப்படியான சோல்ஜர்ஸ், ஏன்னா சுமின்றது ரொம்ப ஒரு பெரிய பகுதியெல்லாம் கிடையாது. அந்த இடத்துல இருக்க ஃப்ரண்ட் லைனோட டிஸ்டன்ஸே பார்த்தோன்னா இப்போ ஒரு 40 கிலோமீட்டர் மேக்ஸிமம் பார்த்தோன்னா ஒரு 45ல இருந்து அந்த 50 கிலோமீட்டருக்குள்ள தான் இருக்கும். அந்த 50 கிலோமீட்டருக்கு உள்ள இருக்கக்கூடிய பகுதியில் இத்தனை ஆயிரக்கணக்கான நபர்கள் உள்ள நுழையிறப்போ அந்த டைம்ல ரஷ்யாவோட ட்ரோன் ஸ்ட்ரைக்கும் மிசைல் ஸ்ட்ரைக்கும் ஒரு சேர உக்ரைனோட பொசிஷன்ஸ் மேல பண்ணப்படுறப்போ இந்த இடத்துல அவங்க ஸ்டன் ஆகி நிற்பாங்க. இந்த கிடைக்கக்கூடிய அந்த கேப், ஏன்னா ரிசர்வ் சோல்ஜர்ஸ்ன்றவங்க இப்போ உக்ரைனுக்கு பெருசாக கிடையாது. இந்த ஒரு ஸ்ட்ரைக் நடக்கிறது இல்லை நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 2 மணி நேரம் கழிச்சு தான் உக்ரைனால அந்த இடத்துல ரியாக்ட் பண்ண முடியும், இல்லை அடுத்தது அவங்க என்ன பண்ணலான்றதை பார்க்க முடியும். மெயினான ரீசன் அவங்க கிட்ட ஏர்ஃபோர்ஸ் பவர்ன்றது பெருசாக கிடையாது. இந்த ஒரு குட்டி டைம் ஃப்ரேம் கிடைக்கக்கூடிய இந்த கேப்பை ரஷ்யா ப்ராப்பராக பயன்படுத்தினாங்கன்னா சுமி ரீஜனில் பெரும்பான்மையான பகுதிகளை அவங்க பிடிக்கிறதுக்கு சான்ஸ் ஆனது இருக்கு. ஸோ இந்த 50,000 வீரர்களை வச்சு இப்போ ரஷ்யா என்ன பண்ணுவாங்க, எந்தெந்த பொசிஷன்ஸ்ல இவங்க உள்ள வரதுக்கான அந்த சான்சஸ் இருக்குன்னு பார்த்தோன்னா பேட்டில் நடக்கக்கூடிய இந்த 49 இடங்கள்ல முக்கியமான 4 பாயிண்ட்ஸா இருக்கிறது ரிக்கி, ஜோட்டின், ஒஸ்லோவ்கா, கிரான்ஸ்னோபோலியா. இது நாலுமே பார்த்தோன்னா சுமிக்கு ஃபார்வர்ட்ல, அதாவது சென்ட்ரல் சுமி அந்த நகரத்திலிருந்து சில கிலோமீட்டர்கள் தொலைவில் இப்படி ஒரு யூ ஷேப்ல அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதிகள். ரஷ்யாவோட எல்லைக்கும் இந்த சுமி டவுனுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு அரண் மாதிரி தடுப்பு மாதிரி அமைஞ்சிருக்கக்கூடிய நகரங்கள்னு சொல்லலாம். இப்போ இந்த 4 பாயிண்ட்ஸை ரஷ்யா மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ண போறதுக்கு சான்சஸ் ஆனது அதிகமாக இருக்கு. ஏன்னா உக்ரைனோட இந்த மேப் ஆனது சுமி ரீஜன்ல இந்த ஒரு வி ஷேப்ல பிரியும். கரெக்டாக நான் சொல்லியிருக்கேன் இந்த 4 பாயிண்ட்ன்றது அந்த வி ஷேப்ல ஒன்னோட ஒன்று பேரலா இருக்கக்கூடிய பகுதிகள். மற்ற எல்லாமே உக்ரைனுக்குள்ள ரொம்பவும் உள்வாங்கி ரஷ்யாவோட பகுதிகள் உள்ள வந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஸோ ஜியாகிரபிக்கல் வைஸ் பார்த்தோன்னா இந்த ஒரு பாயிண்ட்ன்றது உக்ரைனுக்கு ரொம்ப ஒரு சோதனை கொடுக்கக்கூடிய ஒரு பாயிண்ட். இப்போ ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில இந்த 2 சைட்ல இருந்து ரஷ்யா இந்த வீரர்களை மொத்தமா அனுப்புறாங்க. இந்த ஒரு வி ஷேப்பை கான்சென்ட்ரேட் பண்ணி இந்த 2 சைட்ஸ்லயும் ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்ணி இந்த முக்கியமான பகுதிகளை கான்சென்ட்ரேட் பண்ணாங்கன்னா உக்ரைனுக்கு அந்த ரியாக்ஷன் டைம்ன்றது சுத்தமாக குறைஞ்சிடும். ஸோ இந்த சைட் வேர்ட்ஸ்ல இருந்து சுமி நகரத்தை ஒட்டு மொத்தமாக இவங்க என்சர்க்கிள் பண்றப்போ கூடிய சீக்கிரத்துல அந்த டவுன் விடுறதுக்கான சான்ஸ் இருக்கு. டவுனை பிடிச்சிட்டா மட்டும் போதுமா? சுமின்றது ஒரு பெரிய மாகாணம், அவங்களோட ஒரு பெரிய டிஸ்ட்ரிக்ட் கணக்குல அது வரும். அதை ஒட்டுமொத்தமா அவங்களால பிடிக்க முடியாதா? இல்ல சுமி பிடிச்சிட்டா அது எந்த அளவுக்கு ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துனா, இப்போ ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் பண்ணக்கூடிய அந்த ஏரியல் ஸ்ட்ரைக்ஸாக இருக்கட்டும், இல்லை பார்டரில் இந்த கிளாஷ் நடக்கக்கூடிய இடங்கள்ல அவங்களோட சப்ளை ரூட்ஸாக இருக்கட்டும், 65% இந்த சுமியிலிருந்து தான் ரீரூட் ஆகி மற்ற பகுதிகளுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ சுமி கேப்சர் பண்ணதுக்கு அப்புறமா மெயினாக இதில் ரஷ்யாவுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம், அந்த இடத்துல எந்த ஒரு லாஜிஸ்டிக் சப்ளைன்றதும் முன்ன நடந்த மாதிரி உக்ரைனால இப்போ பண்ண முடியாது. ரெண்டாவது இருக்கக்கூடியது, சுமியை தாண்டி மேஜராக எந்த ஒரு டவுனுமே கிடையாது. வனாந்தரமா இருக்கக்கூடிய பகுதிகள்னு சொல்லுவோம்ல, வெறும் வயல்வெளிகளும் நிலங்களும் இருக்கக்கூடிய ஒரு பகுதிகள். அந்த இடத்துல ரஷ்யாவால் ஈஸியா முன்னேறி போக முடியும். ஏன்னா இப்ப மழை காலமும் கிடையாது, பனிக்காலமும் கிடையாது. இந்த சேத்துல வந்து பீரங்கிகள் சிக்கிடும் அந்த மாதிரி அந்த கண்டிஷன்றது அந்த இடத்துல கிடையாது. ஸோ ஈஸியஸ்ட் பாயிண்ட் ஆஃப் அஃபென்சிவ் இந்த இடத்துல சுமியில தயார் பண்றதுக்கு ரஷ்யா தேவையான நடவடிக்கைகள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் அமைதி பேச்சுவார்த்தையை உடனே கொண்டு வரணும். ஏன்னா 4 வருஷமா இந்த போர் நடந்துட்டு இருக்கு. இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா யூரோப்ல ஒரு பெரிய கேட்டஸ்ட்ரோஃபை இது கொண்டு வந்துரும். ஜாப்ரோசிஷியா நியூக்ளியர் பவர் பிளான்ட்லாம் சேஃபான ஒரு லொகேஷன்லேயே கிடையாது. எப்போ வேணா அதை உக்ரைன் அடிக்கலாம் இல்லை ரஷ்யா அடிக்கலாம் அந்த ஒரு பேச்சானது வெளியில வந்துட்டு இருக்கப்போ கூடிய சீக்கிரத்தில் அந்த சீஸ் ஃபயர் கொண்டு வரணும்னு திரும்பவும் இன்னைக்கு யூரோப்பியன் யூனியன் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. ஆனா அமைதியை விரும்பக்கூடிய யூரோப்பியன் யூனியன் இந்த இடத்துல உக்ரைனியோ இல்லை ஜெலன்ஸ்கியோ பேச்சுவார்த்தைக்கு போகணும், இல்ல ரஷ்யாவோட டிமாண்ட்ஸை கொஞ்சமாவது அக்செப்ட் பண்ணணும்ன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றது கிடையாது. தெளிவா தெரியுங்க, இந்த இடத்துல இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல நான் பேசினாலும் சரி, இல்ல நீங்க உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ சொன்னாலும் சரி, பிடிச்ச நிலத்தை ரஷ்யா கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. அதுல வந்து ஒரே ஒரு சதவீதம்ன்றது கூட அந்த இடத்துல வாய்ப்புன்றது கிடையாது. மேபி சில பகுதிகளை விட்டு கொடுத்து ஒட்டுமொத்தமா அந்த டான்பாஸ் ரீஜன் அனெக்ஸ் பண்றதுக்கோ இல்ல கிரீமியா வரைக்கும் ஒரு லேண்ட் காரிடராவது ஏற்படுத்துறதுக்கான அந்த முயற்சிகளை ரஷ்யா எடுப்பாங்க. அப்படி இருக்கப்போ கண்டிப்பா என்னோட நிலங்கள் அத்தனையும் என்கிட்ட கொடுக்குற வரைக்கும் நான் அந்த பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்க மாட்டேன், உக்ரைனும் ஒத்துக்க கூடாது, ஜெலன்ஸ்கி இதுக்கு ஒத்துக்க கூடாதுன்னு இதோ யூரோப்பியன் யூனியன் அவங்களுக்கு கொம்பு சீவி விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல போர்ன்றது நிக்கணும்னா சில சமரசங்கள்ன்றதுக்கு ஜெலன்ஸ்கி தயாரா இருக்கணும். அப்படி இது எந்த விஷயத்துல ஜெலன்ஸ்கி ஒத்து போகலன்னா கண்டிப்பா இந்த போரானது இவ்வளவு சீக்கிரத்துல நிக்காது. இப்போ இந்த சுமி ரீஜன்ல நடக்கக்கூடிய அஃபென்சிவ்க்கும் இந்த ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் நிறைய கனெக்ஷன்ஸ் ஆனது இருக்கு. ஸோ இந்த இடத்துல திரும்பவும் ஜெலன்ஸ்கி ரஷ்யாவை ஸ்ட்ரைக் பண்றதுக்கு ஏதாச்சும் முயற்சிகளை பண்ணார்னா அது சுமி ரீஜன்ல அந்த இடத்துல டைரக்டாவே பிரதிபலிக்கும். இப்போ உக்ரைனோட பொசிஷனை பொறுத்த வரைக்கும் அவங்களால ரஷ்யாவை ஸ்ட்ரைக் பண்ண முடியும். ரஷ்யாக்குள்ள நுழைஞ்சு அவங்களோட பேசஸ்ன்ற அடிக்கிறது இல்லை அவங்களோட பாம்பர் ஃபிளீட்டை டெஸ்ட்ராய் பண்ணதுன்னு இது எல்லாத்தையுமே உக்ரைனால பண்ண முடியும். ஆனால் அது என்ன காஸ்ட்ல பண்ண போறாங்க? இந்த மாதிரி அந்த இடத்துல பண்ண பண்ண அடுத்த 2-3 நாட்களே உக்ரைன் அதுக்கு ஹெவி ப்ரைஸை கொடுக்குறாங்க. நேற்று கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு 78 பொசிஷன்ஸ்ல ரஷ்யா உக்ரைனை ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்கன்னு. இப்போ வரைக்கும் அந்த இடத்துல என்ன நடந்துச்சுன்றது வெளியில தெரியல. ஒரே ஒரு மீடியா செய்தி வெளியில வரல. ஆனால் ஏதோ ஒன்று பெருசா அந்த இடத்துல அம்யூனிஷன் டிப்போ அழிக்கப்பட்டுச்சா இல்லை எந்த ஒரு கமாண்ட் யூனிட் அழிக்கப்பட்டுச்சுன்னு தெரியல. அதை பத்தின செய்திகளே வெளியில வரல. அப்படி இருக்கப்போ திரும்பவும் ஜெலன்ஸ்கி ஏதாச்சும் பண்ண போனா இது இந்த போரை இன்னும் பெருசாக தான் இழுத்துட்டு போகும். ஸோ சுமி ரீஜன் கூடிய சீக்கிரத்தில் ஹாட் டாப்பிக்காக திரும்ப மாறப்போகுது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்றதை. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.